கோவில்ல தான் உன் வீடு இருக்கு பாத்தியா? ஆமா, என்ன படிச்சிருக்கா அஜினை? ராஜேந்திரன் பிரதர் என்னை விட ஒரு வயது அதிகம். ஆமாண்ணா. இருந்தாலும் எப்படியும் அவங்க சொந்தக்காரங்க, சொந்த பந்தங்கள்னு யாரும் இல்லாமலாம் இருக்கவே மாட்டாங்க. இந்த மனைவி அதை ஏதோ சொல்லுவாங்களே ஒரு பழமொழி. எனக்கு 20 வயசு. அப்படியா அஜி? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிட்டாங்க, அதுக்கடையில பொண்டி அடிக்கிறாங்க. 25 வயசுல உன்னை யாரு கல்யாணம் பண்ண சொன்னா? இப்போ ஓடி விளையாடக்கூடிய வயசு அஜி. ஒரு தங்கை, இரண்டு தம்பிகள் எல்லாம் இருக்காங்க. தங்கை. ஆனால் என் சொத்து பூரா பூரா நான் அழித்து விட்டேன். அதனால் யாரும் என்னை கவனிப்பதில்லை. அதனால் கோயம்புத்தூருக்கு வந்து செக்யூரிட்டி வேலை செய்கிறேன். ஓ, அப்படியாண்ணா? ஓ, சரி சரி. அதனால் சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. இப்போ உங்களுக்கு இந்த வயசு தானே. நீங்க காசு உங்க சாப்பாட்டுக்கு போது போக மீதி உள்ள ரூபாயெல்லாம் நீங்க சேர்த்து வைங்க. அப்புறம் வந்து வயசான அப்புறம் உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி பண்ணிக்கங்கண்ணா. வாழ்க்கையில நம்ம உங்க வயசுக்கெல்லாம் நம்ம என்னத்த சொல்றதண்ணா சொல்லுங்க. நான் உங்களோட ரொம்ப சின்ன பொண்ணு. ஆனா அனாதன் மட்டும் சொல்லாதங்கண்ணா, சரியா? அக்கா, உங்க தங்கச்சி கிட்ட பேசுங்க, தம்பி கிட்ட பேசுங்க போன்ல. நம்ம கையில 10 காசு இருந்தா கண்டிப்பா அவங்களே பேசுவாங்கண்ணா, சரியா? இல்ல சும்மா என்னது சும்மா ஆஜி? இந்த உலகமே பணத்துக்கு பின்னாடி தானா இருக்குது. உங்க கையில காசு இருக்குன்னு தெரிஞ்சா வழிய வந்தே பேசுவாங்க, சரியா? நீங்க அதனால நம்ம அனாதை அப்படிலாம் நினைக்காதங்க. ஆனா எதுனாலும் சரிதானா, கடைசி காலத்துல அவங்க தான் உங்களை கவனிச்சுப்பாங்கண்ணா. அடுத்தவையே என்னைக்கு அடுத்தவையே தான். ஏய் மகா, எது சரோ, எதுக்குல அழுதுட்டு வர்ற? ஏன் அழுதுகிட்டே வாரா நீ சொல்லு. ஆமா அப்படின்னுட்டு அழுதுட்டு வரான். என்னது ஆமா?
சரோ ஏன் அழுவுறா? ஆனந்த கண்ணீரா? எதுக்கு ஆனந்த கண்ணீரு? இங்க என்ன நடந்து போச்சுன்னு ஆனந்த கண்ணீர் எல்லாம் விடு சொல்லு. ஹாய் பிரதீப், வாங்க வாங்க. கல்யாணம் அது இதுவரை ஆகல. ஓ அப்படியா அஜி, நீ சும்மா ஆச்சுன்னா? Okay okay. கல்யாணம் பண்ணிக்க கூடாது, நல்லா சம்பாதிக்கணும், கல்யாணம். அப்புறம் அம்மா அப்பா பார்த்து சொல்ல போனா கல்யாணம் பண்ணிக்கணும். ஓகேவா? சொல்லு சரோ, ஆனந்த கண்ணீருக்கு காரணம் சொல்லு. வாங்க, Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. பிரதீப்பு எந்த ஊர் உங்களுக்கு? அம்மு நன்றி தங்கை. என்ன உன் வயசுல எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு. தங்கை ஏதோ உங்க மாதிரி தங்கச்சி கிட்ட பேசுறது ஒரு ஆறுதல். ஓகே ராஜேந்திர அண்ணா, நான் உங்களை அண்ணா தான் பாக்குறேன். சரியா அண்ணா? நீங்க எப்ப வேணா நம்ம லைவ்ல வந்து பேசலாம் தங்கச்சி கிட்ட. ஓகேவா அண்ணா? மனசு பாரம் குறையண்ணா. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு பேசும்போது மனசு பாரம் குறையும். சரியா? நீங்க அதனால நம்ம இந்த தங்கச்சிக்கிட்ட என்னத்த பேசுறது அப்படின்னு நினைக்காதுங்க.